வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா TNPSC Group 1, Group 2, Group 2A and 4, Group 4 exam. இந்த எக்ஸாமுக்கு தேவையான யூனிட் 8, 9, 8ஓட டாபிக்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து தமிழ் சமுதாய வரலாறுல வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் எப்படி தமிழ் சமுதாயம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அதே சங்க காலத்தில் கலை மற்றும் கட்டடக்கலையில எப்படி வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிற பார்ப்போம். மெயினாக வந்து கலை, இசைக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, ஆடல் பாடல், ஸோ இதுலெல்லாம் வந்து எப்படி சங்க காலத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கட்டடக்கலை அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னும் டீட்டெயில், அதாவது பல்லவர்கள், பாண்டியர்கள் அவங்க இதில் தான் வந்து கட்டடக்கலைங்கிறது சிறப்பு பெற்றுச்சு. ஸோ அதனால அவங்கள பார்க்கும்போது கட்டடக்கலையை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சங்க காலத்தில் என்ன மாதிரியான கலைகள் இருந்துச்சு அப்படிங்கிற பார்ப்போம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, ஏன்னா கண்டிப்பாக இதுல இருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அது எந்தெந்த இடத்துல கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா பார்ட் 1, பார்ட் 2 ஆல்ரெடி போட்டாச்சு. அந்த வீடியோஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிவிட்டு இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூஷன் புரியும். சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இசைக்கலை பார்க்க போகிறோம். ஸோ இசை அப்படிங்கிறது என்னன்னா, இயற்றப்பட்ட செயல்களை அதுக்கான உரிய ஓசையோடு இசைக்கிறதுக்கு பேர் தான் இசை. ஓகேவா? ஸோ செய்யில உரிய ஓசையோடு இசைப்பதால் இதற்கு இசை என்று பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சங்க காலத்துல நிலத்தை அடிப்படையாக கொண்டுதான் இசைக்கு பெயர்கள் சொல்றாங்க. ஏன்னா ஐவகையான நிலங்கள் இருந்திருக்குல்ல, அதனால ஒவ்வொரு நிலத்திற்கும் ஏற்ற மாதிரி தான் அந்த பண் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஐவகை பண்கள் இருக்கு. குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பண், முல்லைக்கு வந்து சாதாரி அப்படின்னு சொல்றாங்க, பாலைக்கு வந்து பஞ்சுரப்பண் அப்படின்னு சொல்றாங்க, நெய்தலுக்கு வந்து செவ்வழு பண், மருதத்துக்கு மருதப்பண். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வகையான நிலப்பகுதிக்குமான பண் வகைகள் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மருதப்பண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸோ இது எப்போ பாடுவாங்கன்னா காலை நேரத்துல பாடப்படுவது. ஸோ மருதப்பண் என்பது காலை நேரத்தில் பாடப்படுவது. யாழ் வாசிப்போர் மருதப்பண் பாட பொழுது விடிந்தது என மதுரை காஞ்சி கூறிய. ஸோ அப்ப மருதப்பண் பாடிட்டாங்கன்னாலே விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஞாபகம் வச்சுக்குவாங்களாம். ஸோ அதை வந்து எந்த நூல் கூறுகிறதுனா மதுரை காஞ்சியில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து போரில் புண்பட்ட வீரரை பேய்களிடம் இருந்து காப்பாற்ற காஞ்சிப்பண் பாடப்பட்டதாக புறநானூறு கூறுகிறது. ஸோ காஞ்சிப்பண் அப்படிங்கிறது போரில் புண்பட்ட வீரரை காப்பாற்றுவதற்காக பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி புறநானூற்றுல கூறுறாங்க. அடுத்து வண்டியின் ஓசை போல் இருப்பது.
ஸோ வண்டு இருக்கு இல்லையா, வண்டோட ஓசை மாதிரி இருக்கிறது வந்து காமரம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த காமரம் அப்படிங்கிறது என்னன்னா எந்த ஓசையை ஒத்திருக்குன்னா வண்டோட ஓசையை ஒத்திருக்கும். அது மட்டும் இல்லாம பரிப்பாடல்ல வெறியாட்ட பாடல், வள்ளை பாடல் இந்த மாதிரியான இசை பாடல்களும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பரிப்பாடல் அப்படிங்கிற நூல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்களோட இசை கலைஞர்களுக்கு என்ன பேரிட்டு அழைச்சிருக்காங்கன்னா பாணர்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அதாவது பண் என்பதின் அடிப்படையாக பிறந்ததுதான் இந்த பாணர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இசை பண்ணுன்னு சொன்னோம் இல்லையா, அதுல இருந்து வந்ததான் பாணர் அப்படிங்கிற இந்த சொல்லு. ஸோ இசை கலைஞர்களை குறிக்கக்கூடிய வேறு சில இசைக்கலைஞரை குறிக்கக்கூடிய பேர் வந்து பாணர். ஓகேவா? ஸோ இசை கலைஞர்களை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க மூணு வகையா. ஒண்ணு வந்து இசைப்பாணர், யாழ்ப்பாணர், அடுத்து மண்டை பாணர் அப்படின்னு சொல்லி மூணு வகையா வகைப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர்களை வள்ளல்கள் எப்படி பாராட்டுவாங்க இந்த இசை கலைஞர்களை அப்படின்னு பாத்தீங்கன்னா பான் பசி பகைஞர் அப்படின்னு சொல்லி வள்ளல்கள் வந்து பாராட்டுவாங்களாம். ஸோ அப்ப கேட்கலாம், பான் பசி பகைஞர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இசை கலைஞர்கள். அப்படி பாராட்டுறவங்க வள்ளல்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில வள்ளல்களை சார்ந்து பாணர்கள் இருந்திருக்காங்க. அதாவது சில வள்ளல்களுக்கு மட்டும் சொல்லி பாணர்கள் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க எப்படி புகழப்படுவாங்கன்னா பாணர் பெருமகன் அப்படின்னு சொல்லி புகழப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பாணர்களுக்கு நிறைய பொருள் உதவி கொடுத்துருக்காங்க. அதாவது பொற்சாமரை கொடுத்துருக்காங்க. பாடினிகளுக்கு வந்து பொன்னரி மாலைகளை வந்து வள்ளல்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ வள்ளல்கள் பாணர்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொற்சாமரை கொடுத்துருக்காங்க. பாடினிகளுக்கு வந்து பொன்னரி மாலைகளை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த பெருநகரங்கள்ல பாணர்களுக்குன்னு சொல்லி ஒரு இடம் இருந்திருக்கு. அது பாணர் சேரிகள் அப்படின்னு இருந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய பாணர்கள்ல சில பேர் வந்து மீன் பிடிக்கிற தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ பாணர்களுக்கு நிலம் அளித்தலும் உண்டு. ஸோ மீன் பிடிச்சிருக்காங்க, அவங்களுக்குன்னு சொல்லி இந்த வள்ளல்கள் வந்து நிலமும் கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து பாணப்பேறு எனப்பட்டது. இந்த மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி சேரி இருந்திருக்கு, மீன்பிடி தொழில் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்குன்னு நிலம் கொடுத்துருக்காங்க. அதனால பாணப்பேறு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து இசைக்கருவிகள், இசைக்கலையை பத்தி பார்த்தோம். இப்ப அதுக்கான கருவிகள் பார்க்க போறோம். இந்த இசைக்கருவிகளிலே ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா யாழ் அப்படிங்கிற கருவி தான். ஸோ இந்த யாழ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதாவது இத்தனை நரம்புகள், இந்த யாழுக்கு இத்தனை நரம்புகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரக்கூடியது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேரி யாழ் இருக்கு இல்லையா, அதுல வந்து 21 நரம்புகள் கட்டியிருக்குமா அந்த யாழ்ல. மகர யாழ்ல வந்து 19 நரம்புகள் கட்டியிருக்கும். சகோட யாழ்ல வந்து 14 நரம்புகள், செங்கோட்டு யாழ்ல வந்து 7 நரம்புகள். ரொம்ப அதிகமான நரம்புகள் கொண்டது வந்து ஆதி யாழ். ஓகேவா? ஸோ 1000 நரம்புகள் கட்டிய யாழ் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆதி யாழ். ஓகேவா? ஸோ இது வந்து பொறுத்துக்கிற மாதிரி கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து யாழ் பற்றிய இலக்கண நூல் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறத தொல்காப்பிய நூற்பாவில் ஒரு லைன் வந்திருக்கும், அதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நரம்பின் மறைய என்மனார் புலவர். நரம்புங்கிறத அந்த யாழோட நரம்பை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குன்னு சொல்லி இலக்கண நூல் இருந்திருக்கு அப்படிங்கிறது தொல்காப்பியம் கூறுகிறது. அடுத்து யாழோட உறுப்புகள், இதுவும் ரொம்ப முக்கியம், இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இல்ல எது வந்து யாழோட உறுப்புகள் அல்ல அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் யாழோட உறுப்புகள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பச்சை, செரித்துளை, போர்வை, வருவாய், கவைக்கடை, நரம்பு, கோடு, திவவு, இதெல்லாமே யாழோட உறுப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா யாழோட அமைதியை விளக்கக்கூடியது நிறைய நூல் சொல்லியிருக்கு. அதுல பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, இதுல எல்லாத்துலயுமே யாழோட அமைதியை விளக்குறாங்க. அண்ட் குழலினிது யாழினிது என்ப அப்படின்னு சொல்லி ஒரு குறள் வருது இல்லையா, அதுல கூட யாழை பத்தின வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த யாழ் அண்ட் குழல் அப்படின்னு சொல்லி இந்த லைன்ல இந்த குழல்லையே ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்து ஆம்பல் குழல், வேய்ங்குழல் அப்படி குழல் அப்படின்னு. ஆம்பல் குழல் அப்படிங்கிறதுனா வெண்கலத்தால் ஆம்பல் பூ மாதிரி அணைச்சு செய்து நுனியில் பொருத்தப்பட்ட கருவி. ஓகேவா? ஸோ அந்த கருவிக்கு பேர் தான் ஆம்பல் குழல் அப்படின்னு சொல்றாங்க. வேங்குழல் அப்படிங்கிறது வந்து முல்லை நிலத்தவரோட முதன்மை இசைக்கருவியா இருந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸாம்ல கேட்கலாம், முல்லை நிலத்தவரோட முதன்மை இசைக்கருவி எது அப்படின்னா வேங்குழல். அது மட்டும் இல்லாம இந்த ஆம்பல் குழல், வேங்குழல் தவிர மற்ற இசைக்கருவிகளும் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து இங்க கொடுத்துருக்கோம். பேரிகை, படகம், உடுக்கை, மத்தளம், திமிலி, குடமுழா, முரசு, பறை, துடி, ஆகுளி, முழவு, பாண்டில், கோடு, தூம்பு, தட்டை, எல்லரி, பதலை, இதெல்லாமே இசைக்கருவிகள் தான். இந்த இசைக்கருவிகளை வகைகளும் இருக்கு. இந்த கருவிகள்ல வகை இருக்கு. அதுல பார்த்தோம்னா தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மேல பார்த்த இசைக்கருவிகள்லாம் எந்த கருவிகள் வகையில வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தோல் கருவி. தோல் கருவிலேயே முதன்மையான கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முழவு அப்படின்னு சொல்லக்கூடிய கருவி தான். அது மட்டும் இல்லாம முரசு இருக்கு, பதலை இருக்கு, பறை இருக்கு, துடி இருக்கு. இந்த பதலை அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் மட்டும்தான் நம்மளால வாசிக்க முடியும், இயக்க முடியும். அதுதான் வந்து பதலை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதலை கருவியில பாத்தீங்கன்னா பாடும்போது மாத்திரையோட அளவை வந்து வரையறுக்கிறதுக்கு உதவுதான். அந்த ஒரு சைடு மட்டும் இயக்கக்கூடியது வந்து எதுக்காக அப்படின்னா மாத்திரையோட அளவை வரையறுக்கிறதுக்காக இந்த பதலை கருவி யூஸ் ஆகுது. ஓகேவா? அடுத்து துளை கருவி. துளையிலனா ஓட்டை இருக்கக்கூடிய கருவி. ஸோ அதில் வந்து குழல், புல்லாங்குழல், கோடும், தூம்பும் இதெல்லாம் இருக்கு. நரம்பு கருவினா யாழ் தான். ஏன்னா யாழ் ஏற்கனவே நம்ம எத்தனை வகையான நரம்புகள் இருக்குங்கிறத பார்த்தோம் இல்லையா? ஸோ நரம்பு கருவியில யாழ் வரும். கஞ்சக கருவியில வந்து பாண்டில் அப்படிங்கிற கருவி வரும். அடுத்து இதுல முழவு கருவின்னு பார்த்தோம் இல்லையா? முழவுங்கிறதான் தோல் கருவிலே முதன்மையானதுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த முழவை வந்து எதுக்கு ஓமையா சொல்லுவாங்கன்னா ஆணோட தோலுக்கு, அந்த அளவுக்கு ஹார்டா இருக்கும். ஆணோட தோலுக்கு வந்து ஓமையா கூறப்பட்டிருக்காங்க இந்த முழவு கருவியை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அடுத்து பார்த்தோம்னா குறிஞ்சி நில மக்கள் பயன்படுத்திய பறையோட வகைகள் பார்க்க போறோம். குறிஞ்சி நில மக்கள் பயன்படுத்திய பறை எதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டகப்பறை. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பறையிலேயே ஏகப்பட்ட வகைகள் இருக்கு. ஆகுழி பறை, தட்டைப்பறை, எள்ளரி, தடாரி, வயிறு அப்படிங்கிறது. ஸோ அதை பத்தின டீட்டெயில் பார்க்கலாம். ஆகுழி அப்படிங்கிறது முழவு பார்த்தோம் இல்லையா, தோல் கருவிகள் முதன்மையானது முழவு கருவின்னு பார்த்தோம். அந்த முழவோடு சேர்த்து இசைக்கப்படக்கூடியதான் இந்த ஆகுழி அப்படிங்கிற கருவி. இதோட சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்தையோட குரல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஆகுழியிலிருந்து வரக்கூடிய சவுண்டும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தட்டை. தட்டை வந்து திணைப்புணத்தில் கிளியோட்டுவதற்கு பயன்படுத்திய கருவி. அதாவது திணை சாப்பாடு அரிசியெல்லாம் சாப்பிட வர கிளிகளை வந்து விரட்டுவதற்காக பயன்படுத்திய கருவிதான் இந்த தட்டை. இது தேரையோட சவுண்டை ஒத்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எள்ளரி அப்படிங்கிறது இதுவும் ஒரு வகையான பறை தான். இதை வந்து சல்லி அப்படின்னு சொல்லி நச்சினார்க்கினியார் வந்து தன்னுடைய நூல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் கேட்கலாம். எள்ளரி அப்படிங்கிறது நச்சினார்க்கினியார் வந்து எப்படி குறிப்பிட்டுள்ளாங்க அப்படின்னாங்கன்னா சல்லி. அடுத்து தடாரி. தடாரி வந்து பாணர்கள் பயன்படுத்திய தோல் கருவி வந்து கிணைப்பறை என்று கூறப்படுகிறது. ஸோ தடாரிக்கு இன்னொரு பேர் வந்து கிணைப்பறை. இது வந்து பாணர்கள் பயன்படுத்தியது. இது ஆமை போன்ற தோற்றமுடைய, இந்த கருவியோட தோற்றமே வந்து ஆமை மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. வயிர் அப்படிங்கிறதுனா கொம்பு இருக்குமா இதுல, போர்க்களத்தில் சங்கோடு சேர்த்து முழங்கப்படுவது. ஓகேவா, சங்கோட சேர்த்து போர்க்களத்துல முழங்கப்படுவதுதான் வயிறு அப்படிங்கிறது. இதோட சவுண்டு பாத்தீங்கன்னா அன்றில் பறவை, மயில், நாரை இதோட சவுண்டை ஒத்திருக்கும் இந்த வயிறோட கருவி. இதெல்லாமே பறையோட வகைகள் பார்த்தாச்சு. அடுத்து தமிழ் பெயர்கள், ஏழிசையோட தமிழ் பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். இந்த பெயர்கள்லாம் இப்போ வந்து கிடையாது, அழிஞ்சு போயிடுச்சு. இது வந்து அப்படியே வந்து வடமொழி பெயர்களா மாறிடுச்சு, ஹிந்துஸ்தான் நேம்ஸா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏழிசையோட தமிழ் பெயர்கள் இது இருந்துச்சு அப்போ, ஆனா இப்ப இல்லை, வழக்கத்துல இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல ஏழிசை வல்லான் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கரிகாலன். ஏன்னா இவர் இசையோட 7 ஸ்வரங்களிலையுமே புலமை பெற்று விளங்குனதுனால இவருக்கு ஏழிசை வல்லான் அப்படிங்கிற பேரும் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா நடனம் மற்றும் கூத்துக்கலை பார்க்க போறோம். கூத்துக்கலையை வளர்த்தவர்களுக்கு பேரு தான் கூத்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கூத்தர்கள்னு சொல்லி பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. ஸோ கூத்தர் இன பெண்களுக்கு என்னென்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா விரலின்னு சொல்லுவாங்க, ஆடு மகள், ஆடுகள மகள்னு சொல்றாங்க. கூத்தர் இனத்திலே உள்ள ஆண்களை வந்து கூத்தன், ஆடு மகன், ஆடுகள மகன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ விரலினா கூத்தர் இன பெண்கள்.
அடுத்து நடனம் ஆடக்கூடியவங்களை வந்து கணிக்கையர்னு சொல்றாங்க. இந்த வேர்டிங்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொல்காப்பியத்துல சில கூத்து வகைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வெறிக்கூத்து, வேலன் ஆடும் கூத்து தான் வெறிக்கூத்துன்னு சொல்றோம். அடுத்து கருங்கூத்து வந்து வீரர்கள் ஆடுவது, வள்ளிக்கூத்து வந்து பெண்கள் ஆடுவது, களநிலை கூத்து வந்து இளைய வீரரின் வெற்றியை பாராட்டி இருபாலாரும், அதாவது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஆடக்கூடியதான் வந்து களநிலை கூத்து. ஸோ இது வந்து தொல்காப்பியத்துல கூறப்பட்ட கூத்து வகைகள். அது மட்டும் இல்லாம குரவை கூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கூத்து இருக்கு. இது வந்து பெண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க. 7ல இருந்து 9 பேர் வந்து வட்டமா நின்று கூடி ஆடக்கூடியதுதான், கை கோர்த்து ஆடக்கூடியதான் இந்த குரவை கூத்து. இந்த குரவை கூத்துலேயே 2 வகை இருக்கு, குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குரவை அப்படின்னு. குன்ற இந்த வார்த்தையை வச்சு இது குறிஞ்சி நில மக்கள், அந்த குறிஞ்சி நில பெண்கள் வந்து முருகனுக்காக ஆடுவதா குன்றக்குறவை. அதே இது ஆய்ச்சியர்னா முல்லை நில மகளிர் வந்து திருமாலுக்காக ஆடுவது, அவங்களுடைய கடவுளுக்காக ஆடக்கூடியதான் இந்த ஆய்ச்சியர் குரவை. அடுத்து வெறியாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு வகையான ஆட்டம் இருக்கு. இது வந்து சமய சடங்குகள், இந்த கோயில் சடங்குகளின் போது ஆடக்கூடியதான் வந்து வெறியாட்டம்னு சொல்றாங்க. அடுத்து துணங்கை கூத்து அப்படிங்கிறது என்னன்னா தமது பகைவர்கள் பகை கெட்டோட வீரர்கள் ஆடுவது, பகைவர்களை விரட்டி அடிக்கிறதுக்காக ஆடக்கூடியதான் வந்து துணங்கை கூத்து. அடுத்து கரிகால சோழனோட கரிகாலனோட மகள் வந்து ஆதிமந்தி, ஆதிமந்தியோட கணவர் தான் ஆட்டனத்தி. ஸோ இந்த ஆட்டனத்தி அப்படிங்கிறவர் வந்து எதுல சிறந்து விளங்கியிருக்காருன்னா நடனத்துல சிறந்து விளங்கியிருக்காரு. கரிகாலனோட மருமகனான ஆட்டனத்தி எதுல சிறங்கி விளங்கியிருக்காருன்னா நடனத்துல. அடுத்து மதுரை தமிழ் கூத்தனார் வந்து தமிழரின் கூத்துக்களை ஆடி காட்டுவதில் புகழ் பெற்றவர். ஸோ தமிழரோட கூத்துக்களை ஆடி காட்டில் புகழ் பெற்றவர் வந்து மதுரை தமிழ் கூத்தனார். அவர் பேரே தமிழ் கூத்தனார் அப்படின்னு வருது. அடுத்து நாட்டியங்களிலும் கூத்துக்களிலும் அரங்கங்களை அமைக்கும் இலக்கணத்தை. ஸோ ஒரு நாட்டியம் ஆடுறாங்க இல்லை ஒரு கூத்து நடக்குதுன்னா அதுக்கு அரங்கத்தை எப்படி அமைக்கணும்னு சொல்லி இலக்கணம் வகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடியாருக்கு நல்லார். அதுக்கு கூட இலக்கணத்தை வந்து கூறியிருக்காரு அடியாருக்கு நல்லார். அடுத்து இந்த கூத்துக்களோட வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜரா 2 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து வேத்தியல் அப்படின்னு சொல்லக்கூடிய கூத்து, இன்னொன்று வந்து பொதுவியல். வேத்தியலுக்கு வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வசைக்கூத்து, வரிக்கூத்து, சாந்தி கூத்து, இயல்பு கூத்து, ஆரியம் அப்படின்னு சொல்லி வேத்தியலோட வேறு பெயர்கள். அடுத்து பொதுவியல் கூத்தோட வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புகழ் கூத்து, வரிச்சாந்தி கூத்து, வினோத கூத்து, தேசிய கூத்து, தமிழ் கூத்து. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வகைகள். அடுத்து இந்த அடியாருக்கு நல்லான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரங்கத்திற்கான இலக்கணம் வகுத்தவர், அவரோட கருத்துப்படி கூத்தை 4 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சொக்கம், அடுத்து மெய்க்கூத்து, அபிநயம், நாடகம். சொக்கம் அப்படின்னா இசையோடு சேர்ந்து நடனம் ஆடுவது, தூய நடனம் ஆடுவதுதான் சொக்கம். மெய்க்கூத்து வந்து என்னன்னா இசையுடன் கூடிய அகம் சார்ந்த நடனம்.
அபிநயம்ங்கிறது இசையோடு கலந்த பாடலுடன் ஏற்ற நடனம். அடுத்து வந்து நாடகம் அப்படிங்கிறது இசையுடன் கதை தழுவி வரும் பாட்டிற்கான நடனம். ஸோ இதுதான் வந்து அடியார்க்கு நல்லார் வகுத்த 4 வகையான கூத்துக்கள். அடுத்து ஆடல் வகைக்கு வரோம். ஸோ ஆடல் அப்படின்னாலே ஆடல் மங்கை யாரு? மாதவி தான். சிலப்பதிகாரத்துல மாதவி வந்து எத்தனை வகையான ஆடல்கள் ஆடியிருப்பார்னா 11 வகையான ஆடல்கள் ஆடியிருப்பாங்க. ஸோ இது ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. சிலப்பதிகாரத்துல எத்தனை வகையான ஆடல்கள் வந்து மாதவி ஆடியிருக்காங்கன்னா 11 வகை. அந்த ஆடல்கள் எல்லாமே தெய்வங்களால் ஆடப்பட்டது. அதனாலதான் அது வந்து தெய்வ விருத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தெய்வங்களால் ஆடப்பட்டதான் அந்த 11 வகை ஆடல்கள். ஓகேவா? அந்த 11 வகை ஆடல்களும் எந்த தெய்வத்திற்காக யார் ஆடினது அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அல்லியம். அல்லியம் வந்து கண்ணன் யானையோட தந்தத்தை ஒடிச்சதை காட்டக்கூடிய ஆடல் தான் அல்லியம். கொடுக்கொட்டி. கொடுக்கொட்டி அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் முப்புறத்தை எரித்த போது வெற்றியில் ஆடுவது, எரிச்சிட்டு வெற்றியில் ஆடுவதான் கொடுக்கொட்டி. குடைக்கூத்து அப்படிங்கிறன்னா முருகன் வந்து அவுணரை வென்ற போது ஆடியது. குடக்கூத்துனா என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணன் தன் பேரன் அனிருத்தனை அசுரரிடமிருந்து மீட்டதற்காக குடத்தை வைத்து ஆடினதுனால அது குடக்கூத்து அப்படின்னு அழைக்கப்படுது. பாண்டரங்கம். பாண்டரங்கம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் முப்புறத்தை எரிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய நான் முகத்தை காணும்படி ஆடியதான் பாண்டரங்கம். ஸோ இதுவும் கொடுக்கொட்டியும் ஒரே மாதிரி வரும். கொடுக்கொட்டி வந்து சிவபெருமான் முப்புறத்தை எரிச்சது வெற்றில ஆடுவாரு. அப்படி வெற்றில ஆடும்போது நான் முகத்தை காட்டி ஆடுவது பாண்டரங்கம். மல்லியம். அல்லியம் ஏற்கனவே பார்த்தோம். அல்லியம்ங்கிறது வந்து கண்ணன் யானையோட தந்தத்தை ஒடிச்சதுக்காக ஆடுறது. மல்லியம் என்பது கண்ணன் வாணன் என்னும் அசுரனோட போர் செய்ததை காட்டும் ஆடல். துடி அப்படிங்கிறது சூரபதுமனை வென்ற பின் கடலின் மேடையாக கொண்டு முருகன் ஆடியதான் துடி. கடையம் என்பது இந்திரன் மனைவி ஐராரணி உழத்தி உருவத்தோடு ஆடியது. அதனால இதுக்கு உழத்தி கூத்து அப்படின்னு பேரு. ஸோ கேட்கலாம், எந்த கூத்து உழத்தி கூத்து என்று அழைக்கப்படுதுன்னா கடையம் அப்படிங்கிற கூத்து. அடுத்து பேடு. பேடு வந்து காமன் தன் மகனான அனிருத்தனை சிறை மீட்பதற்காக வாணனுடைய சோ என்னும் நகரத்தில் பேடி உருவம் கொண்டு ஆடியதுதான் பேடு. பேடி உருவம் கொண்டு ஆடியது பேடு. அடுத்து மரக்கால். கொற்றவை தன்னை எதிர்த்து பாம்பு தேளாக வந்த அசுரரை கொல்வதற்காக ஆடியதுதான் மரக்கால். பாவைனா அசுரரை வெல்ல திருமகள் ஆடியது. அசுரரை வெல்ல திருமகள் ஆடியது பாவை. ஸோ இந்த 11 கூத்துகளுமே சிலப்பதிகாரத்துல மாதவி ஆடியது. அண்ட் இது எல்லாமே தெய்வங்களால் ஆடப்பெற்றது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை. ஓவியக்கலை அப்படிங்கிறது எந்த சொல்லிலிருந்து வந்துச்சுன்னா ஒவ்வு அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் ஓவியம் அப்படிங்கிறது வந்துச்சு. ஒவ்வுனா என்னன்னா ஒன்றை போல ஒன்று இருக்கிறது, ஒன்றை போல் இருத்தல். அது அப்படித்தானே ஓவியம் வரைவாங்க. ஏதாவது ஒன்று அது இருக்கிற மாதிரியே வரைகிறதான் ஓவியம். அடுத்து இந்த ஓவியத்தை குறிக்கக்கூடிய சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவு, ஒவ்வு, இதெல்லாமே ஓவியத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்து இந்த ஓவியம் பற்றின செய்தி வந்து தொல்காப்பியத்துல இருக்கு. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு நடுக்கல், அதாவது வீரன் போர்ல வீரமரணம் அடைஞ்ச வீரனுக்காக நடப்படுவதுதான் நடுக்கல். அப்படி நடுக்கல்ல வீரனோட உருவத்தை வந்து செதுக்குவாங்களாம். அப்படி செதுக்குறதுக்கு முன்னாடி அந்த வீரனை வந்து ஓவியமா வரைஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை செதுக்குவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஓவிய பற்றிய செய்தி வந்து தொல்காப்பியத்துல கூறப்பட்டிருக்கு. இந்த ஓவியம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டிகை செய்தி, சித்திர செய்தின்னு சொல்றாங்க. வண்ணங்களை குழைத்து வைக்கும் பலகைக்கு பேர் வந்து வட்டிகை. சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம் எக்ஸாம்ல. வண்ணங்களை அந்த கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, பேலட்னு சொல்லுவோம் இல்லையா, கலர் பேலட், அது வந்து வட்டிகை. அடுத்து ஓவியம் வரைகிறதுக்கு பயன்படுவது துகிலிகை, அதாவது ப்ரஷ்ஷு. அடுத்து ஓவிய கலைஞர்களுக்கு வேறு பேர், இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. கண்ணுள் விலைஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓவிய கலைஞர். அது மட்டும் இல்லாமல் ஓவ மாக்கள், ஓவிய வல்லோன், ஓவிய புலவன். ஸோ இது எல்லாமே ஓவிய கலைஞர்களுக்கு குறிக்கப்படும் வேறு பெயர்கள். அடுத்து சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் அப்படிங்கிற இந்த பாடல் வரியில வந்து ஓவிய கூடங்கள் அந்த காலத்துல இருந்துச்சு அப்படிங்கிறத கூறுது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அரண்மனையில சித்திர மண்டபம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதை எந்த நூல்ல சொல்லியிருக்காங்கன்னா நெடுநல்வாடையில நக்கீரர் வந்து குறிப்பிடுறாரு. சித்திர மாடம் இருக்கு. சித்திர மாடம்னா இந்த மாதிரி சித்திரம் வரையக்கூடியது, ஓவியம் வரையக்கூடிய இடம். அடுத்து திருப்பரங்குன்ற கோயில் மண்டபத்துல எழுத்தொழில் அம்பலம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஓவியச்சாலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பரிபாடல்ல குறிப்பிடுறாங்க. அடுத்து புனையா ஓவியம். புனையா ஓவியம்னா என்னன்னா வரி வடிவ ஓவியம். இந்த வரி வடிவ ஓவியம் வரையப்பட்டதை குறிப்பிடக்கூடிய நூல் வந்து நெடுநல் வாடை. ஓகேவா? ஸோ புனையா ஓவியம்னா வரி வடிவத்துல இருக்கக்கூடிய ஓவியம். அடுத்து முழு ஓவியம்னா என்னன்னா இந்த புனையா ஓவியத்திலே அப்படி கலர் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் பலவித வண்ணங்கள் புனைந்து அமைப்பது முழு ஓவியம். ஓவிய எழினி என்பது திரைச்சீலை. ஓகேவா? ஸோ ஓவிய எழினி என்பது அந்த திரைச்சீலைக்கு பேர் தான் ஓவிய எழினி. அடுத்து பார்த்தோம்னா சிற்பக்கலை. சிற்பக்கலை அப்படிங்கிறது என்ன? அரண்மனை வாயில் கதவுகள்ல வந்து கொற்றையின் உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மதுரை காஞ்சியில குறிப்பிட்றாங்க. ஸோ இது எல்லாமே பொறிக்கப்பட்டிருக்குன்னா கண்டிப்பா அது சிற்பங்களாக உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து காவிரி பூம்பட்டினத்தோட வாயிற்கதவுகளையும் அந்த நகரத்தோட உள்ள வாயில் கதவுகளையும் புலியோட உருவம் குறிக்கப்பட்டிருக்குன்னு பட்டினப்பாலை சொல்லியிருக்கு. ஸோ கொற்றவையின் உருவம் வந்து அரண்மனையோட வாயிற்கால்கள்ல, காவிரி பூம்பட்டினத்தோட வாயிற்கால்களை புலியின் உருவம். அடுத்து மண்ணால் சிற்பம் செய்கிறவங்களுக்கு பேர் வந்து மண்ணீட்டாளர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மண்ணீட்டாளருங்கிற பேரை குறிப்பிடுவது மணிமேகலை.
அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டடக்கலை. ஸோ இது வந்து கம்மியாக தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பின்னாடி ஒவ்வொரு சோழர் மன்னர்கள் வர்றப்போ நம்ம வந்து அதை பற்றின டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கட்டடக்கலையில் சோழ மன்னர்களின் இறுதியாக வந்த சோழன் செங்கணான் அவர்கள் தான் வந்து 78 மாட கோயில்களை காவிரியோட கரையில வந்து எடுத்திருக்கார். ஸோ இது வந்து சோழர்களோட கட்டடக்கலையை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோயில்கள் எல்லாமே சுடுமண் கொண்டு அமைக்கப்பட்டது. அதை வந்து எந்த லைன்ல சொல்றாங்கன்னா சுடுமண் ஓங்கிய நெடுநிலை கோட்டம் அப்படிங்கிற பாடல் வரியின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வென்றெழு கொடியோடு வேழம் சென்று புக குன்று குயின்றையை ஓங்கு நிலை வாயில். இந்த லைனும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டடக்கலை பத்தி தான் சொல்லுது. இந்த லைன் வந்து நெடுநல் வாடையில வரக்கூடிய ஒரு வரி. அடுத்து வெளிநாட்டார் பலரின் உதவியோட நிறைய கட்டப்பட்டிருந்த பொன் மண்டபம் பற்றி மணிமேகலையில குறிப்பிடுறாங்க. ஸோ இதெல்லாமே கட்டடக்கலையில எப்படி சங்க காலத்துல இருந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ இந்த சங்க காலம் அடுத்து யாருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர் காலம். இந்த களப்பிரர் காலம் வந்து சங்க காலத்திற்கும் அந்த பல்லவ பாண்டிய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் களப்பிரர் காலம் அப்படிங்கிறது. ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம அடுத்து பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதோட சங்க காலத்தில் கலை மற்றும் கட்டடக்கலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவோட கம்ப்ளீட் ஆகுது. அடுத்து நம்ம பல்லவர்களோட காலம், அடுத்து பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள் இவங்களோட காலத்தை எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மூவேந்தர்கள் பற்றி கண்டிப்பாக கொஷின் வரும். ஸோ அதனால் அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்டு மறக்காமல் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோஸ், புது வீடியோஸ் போட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் நம்ம வீடியோஸ் கொடுக்குறதுனால நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் டிலே ஆகலாம். நீங்கள் டெய்லி செக் பண்ணுங்கள், நம்ம சேனலில் டெய்லி வீடியோஸ் வந்து வரும். ஸோ நீங்கள் ஒரு 2-3 டேஸ் வந்து நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இல்லை அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுங்க, கண்டிப்பாக வீடியோஸ் கிடைக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.